Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரி அவங்க அம்மா எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போது பசுபதி வீட்டுக்குள்ள வர்றான். சாரதா வேகமா எந்திரிச்சு, ஏய் நீ எதுக்குடா உள்ள வர்ற, முதல்ல வெளியில போ, வெளியில போ அப்படின்னு கத்தும் போது, என்ன தங்கச்சி எதுக்கு இப்ப கத்துற, உன் நிலைமையே பார்க்க பரிதாபமா இருக்கு, உனக்கு ஒரு உதவி பண்ணலான்னு நான் வந்தேன், இப்ப என்ன வேணான்ற, என்கிட்ட தக்க ஒரு விஷயம் இருக்குது, நீ பொறுமையா கேட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு சரியான பலன் உனக்கு கிடைக்கும், என்ன நான் சொல்றத கேக்குறீங்களா அப்படின்னு பசுபதி சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்து சேர்ல உட்கார்றான். கால் மேல கால் போடுறான். காவேரிக்கு போன் பண்ணி காவேரி சாரதா எல்லாரும் அப்படியே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி கத்துறாங்க, டேய் எதுக்குடா நீ இங்க வந்த, முதல்ல வீட்டை விட்டு வெளில போ, உன்னால எங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்க வேண்டாம், நீங்க வந்தாலே எங்களுக்கு கஷ்டம்தான். ஏ காவேரி நீ கொஞ்சம் அடங்கு, நான் உங்க அம்மா கிட்ட தான் பேசுறேன். ஏமா தங்கச்சி புள்ள, நீ என்ன இருந்தாலும் என் நண்பனோட பொண்டாட்டி, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். சந்தானத்துக்கும் உனக்கும் கல்யாணம் ஆகும் முன்னாடி இருந்து நானும் சந்தானமும் ஃப்ரெண்டுங்க, நாங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கோம். உனக்கு தேவையான ஒரு பேப்பர் என்கிட்ட இருக்கு, என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டீனா நான் உனக்கு அந்த பேப்பர் தரேன் அப்படின்னு பசுபதி சொல்றான். காவேரி உடனே, டேய் என்னடா நினைச்ச, எங்க அம்மா உன் கால்ல வந்து விழுகணுமா? ஏய் கையெடு, முதல்ல சட்டையில இருந்து கையெடு, என்ன திமிரு உனக்கு, ஏன் சட்டையை பிடிக்கிற, இன்னைக்கு உங்க நிலைமை என்ன, உன் புருஷன் யாருன்னு உன்னால சொல்ல கூட முடியாது, சட்டப்படி அந்த பேப்பர் உன்கிட்ட இருந்தா தான் நீ சந்தானத்தோட மனைவி, இல்லன்னு வை நீ யாரு, நீ யாருன்னே சொல்ல முடியாது. ஊர்ல யாராவது சொன்னா ஒத்துக்கிருவாங்களா சட்டம்? அப்புறம் அந்த கொடைக்கானல்ல இருக்க அந்த பங்களா பேசாம நீ எனக்கே கொடுத்திருக்கலாம்ல தங்கச்சி, எதுக்கு இந்த பொடி புள்ள இந்த காவேரி பேச்ச கேட்டுக்கிட்டு ஓவரா என்ன ஆட்டம் காட்டிட்டல, இப்ப பாத்தியா அண்ணனோட ஆட்டம் எப்படி கதிகலங்கி நிக்க வச்சனா அப்படின்னு பசுபதி பேசுறான். காவேரிக்கு கோவமா வருது. ஏய் அப்படின்னு பேசலாம்னு நினைக்கும் போது சாரதா அமைதியா இரு காவேரி, நிலைமை கைமீறி போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் பேசுறாங்க பேசட்டும் அப்படின்னு சாரதா அமைதியா நிக்கிறாங்க. பேசுடா பேசு, இங்க பாருமா தங்கச்சி பிள்ளை, அப்படிலாம் அண்ணனை மரியாதை குறைச்சலா பேசக்கூடாது, அண்ணன்னு மரியாதை கொடுத்து கால்ல விழுந்து கும்பிடு. என் பையனை கடத்தி வச்சு அந்த கொடைக்கானல் வீட்டோட பத்திரத்தை கொண்டு வந்து குடுக்க வச்சாங்கல்ல அந்த விஜய், அவரும் வந்து என் கால்ல விழுகணும். அதுவும் சும்மாவா குடுக்க வச்சீங்க? எங்க அம்மா கால்ல விழுன்னு சொல்லி கேட்கல, இப்ப என் கால்ல விழுந்தீனா சந்தானத்துக்கும் உனக்கும் கல்யாணம் ஆனதுக்கான அத்தாட்சி என்கிட்ட இருக்கு அப்படின்னு பசுபதி பேசுறான். பின்னாடியே பசுபதியோட பொண்ணு ராகினி வந்து சிரியோ சிரியோன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பா நான் இந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன்ப்பா, ஐயோ தாங்க முடியல, அவ்வளவு சிரிப்பு வருதுப்பா. அதுவும் இந்த காவேரி வயித்தையும் தள்ளிக்கிட்டு சொல்லுமா சொல்லுமா அப்படின்னு பேசுறதும், அதான் இவங்க அப்பாவோட இன்னொரு ஒய்ஃப், இல்ல இல்ல லீகல் ஒய்ஃப் அவங்கதான், இவங்க சும்மா ஒப்பகச்ச பணிதான். அதனால அவங்க கிட்ட இவங்க கெஞ்சுறதையும் பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு ராகினி சொல்றாங்க. ஏய் என்னடி ஓவரா பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க, போதும் நிப்பாட்டு, எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இது எல்லாம் நீங்க பண்ணுன விஷயம்தான் அப்படின்னு. ஏ பசு, நீ இதுக்கு முன்னாடி எவ்வளவோ ஆட்டம் காமிச்சிருக்க, நானும் திரும்ப பதிலடி கொடுத்துட்டே இருக்கேன். சந்தானத்தோட பிள்ளைங்க நான் சும்மான்னு நினைச்சிட்டியா? எங்க அப்பாவுக்கு வேணா இன்னொரு பொண்டாட்டி இருக்கலாம், பிள்ளைங்க இருக்கலாம், ஆனா நான் சந்தானத்தோட பொண்ணு தானே. எங்க அப்பனுக்கு இருக்க திமிரு எனக்கும் இருக்கும். எங்க அம்மா உன் கால்ல விழுகணுமா? நாங்க என்னடா அநியாயம் பண்ணணும்? நாங்க அடுத்தவங்க சொத்தை அடிச்சு புடுங்கணுமா? அடுத்தவங்க வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துகிட்டு பத்திரத்தை தூக்கிட்டு போய் நீ எவ்வளவோ குடைச்சல் கொடுத்த, அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு தான் என் ஹஸ்பண்ட் உன்னை கால்ல வந்து விழ வச்சாரு, உன் பையனை கடத்தினாரு. நீ இன்னமும் அடங்கல. இந்த ஆட்டம் என்னைக்கு ஒரு நாள் மொத ஆரம்பிச்சுச்சோ அப்பவே உன் மேலதான் சந்தேகம் வந்துச்சு எங்களுக்கு. எல்லாம் ஆடட்டும், எல்லா விஷயமும் வரட்டும்னு பொறுமையா வெயிட் பண்ணோம் பசு. நீ இப்ப வழிய வந்துட்ட பாரேன், இப்போ நீ தான் இந்த டிராமாவுக்கே அதிபதினு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்லும்போது, ஏய் காவேரி சும்மா இரு. டேய் பசுபதி, நீ அவர் கூட ஃப்ரெண்டா இருக்கும் போதுல இருந்து எனக்கு உன்னை தெரியும். நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு துரோகம் பண்ண துரோகி தான், அதுக்காக உன் கால்ல எல்லாம் விழ முடியாதுடா. இப்ப என்ன, என் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கு, பரவாயில்ல, சாட்சிக்காரன் கால்ல விழுகிறத விட சண்டைக்காரன் கால்ல விழுந்துட்டு போறேன், அவளும் நானும் பாதி பாதி எடுத்துட்டு போறோம், இப்ப என்ன இருக்கு, உனக்கு எதுக்குடா நான் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சாரதா கோவமா கத்துறாங்க. பாட்டியும் அப்படி சொல்லு சாரதா, இவனுக்கு எதுக்கு விட்டு கொடுக்கணும்? அம்மா பெரியம்மா அப்படிலாம் பேசக்கூடாது, என் கிட்ட ஒரு பெரிய ரகசியம் இருக்குது, அது தெரிஞ்சா நீங்கெல்லாம் வழிய வந்து என் கால்லே விழுவீங்களே அப்படின்னு பசுபதி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்கும் போது விஜய் உள்ள வராரு. வா பசு அப்படின்னு கிளாப் பண்ணிக்கிட்டே உள்ள வராரு. காவேரி சிரிக்கிறாங்க. என்னங்க போன விஷயம் என்ன ஆச்சு? காவேரி, மாமன் களத்துல இறங்கிட்டா விஷயம் முடிக்காம வரமாட்டேன்னு உனக்கு தெரியாதா காவேரி? இந்த ஆட்டம் அன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே நாங்க புரிஞ்சிட்டோம் இது உன்னோட ஆட்டம்னு. டேய், இருக்கிறதுல ஒரே ஒரு எதிரி, ஒரே ஒரு வில்லன் நீ தான். உன்னை தாண்டி ஒரு விஷயம் வருமாடா? ஏண்டா முப்பது வருஷம் கழிச்சு ஒரு பொண்டாட்டி, ரெண்டு வாரிசுகள், இதெல்லாம் எப்படா புதுசா முளைச்சுக்கிட்டு வரும்? சந்தானம் காவேரியோட அப்பா, அவர் இருக்கும் போது எந்த சந்தேகமும் வரலைன்னு காவேரியோ அத்தையோ தெளிவா சொன்னாங்க. ஒரு மனுஷன் ரெண்டு குடும்பம் வச்சிருந்தாருன்னா கண்டிப்பா வெளியில தெரிஞ்சிரும். அது எப்படி தெரியாம வச்சிருக்க முடியும்? அத்தையும் அடிக்கடி அந்த முத்துமலரை பார்த்தா ஃபாரின்ல இருந்த பொண்ணு மாதிரி தெரியலையே, வசதியும் இல்ல, படிக்கவும் இல்ல, அப்புறம் எதுக்கு அவளை போய் கல்யாணம் பண்ணணும், என்னமோ ஒரு விஷயம் இடிக்குதுன்னு அத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்க அப்பவே கழுத்துல இறங்கி அலசி ஆராய ஆரம்பிச்சிட்டோம் பசு. நம்மளுக்கு தான் கூடவே ஒரு சகலப்பாடி இருக்காருல்ல, நிவின்னு நடக்கிற விஷயங்களை அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாரு. இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் உன் பொண்ணும் நீயும் வீடியோ எடுத்து அதை பார்த்து ரசிக்கிறீங்களாமே. என் வீட்டுக்குள்ள எனக்கே தெரியாம வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளு. டேய், அப்போ உன் வீட்டுக்குள்ள என்னால ஆள் வைக்க முடியாது நான் நினைச்சேன். ராகினி என்னைக்கு எங்க வீட்டுல நடந்த விஷயங்களை போன்ல வீடியோ எடுத்து பார்த்து சிரிச்சாலோ அன்னைக்கே கேட்ச் பண்ணிட்டோம். இது எல்லா ஆட்டத்துக்கும் முற்றுப்புள்ளி உன்கிட்ட தான் இருக்குன்னு நாங்க தேடி கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. நீ அப்படியே அடங்கு, அவ்வளோ பெரிய சீனெல்லாம் உனக்கு இங்க கிடையாது. வாய பொத்திக்கிட்டு வெளியில நடைய கட்டு, இந்த பிரச்சனைய நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. காவேரியும் அதாங்க கரெக்ட், பசு போதுமா கிளம்புறியா? அந்த சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாளே அவ வாய அப்படியே மூடி கூட்டிட்டு போயிரு கையோட. ஏன் பசு ஒரு திட்டம் போட்டினா இவ்ளோ ஆழமா இவ்ளோ பெரிய திட்டம் போட்டியே, நல்லா யோசிச்சு போட மாட்டே, ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரி போட்டுட்ட. என்ன பசு எப்ப பார்த்தாலும் தோத்து போய்கிட்டே இருக்க. ஒரு நாடக கும்பலை ஏற்பாடு பண்ணி அதுங்களை தத்ரூபமா நடிக்க வச்சிருக்க, சர்டிபிகேட் எல்லாம் ரெடி பண்ணிருக்க. ஆனா கடைசியில கோட்டை விட்டுட்டியே. ஃபாரின் கார் ஆளுங்க மாதிரி ரெண்டு பேரை புடிச்சிருக்க கூடாது. பக்கா லோக்கல் நடிகைங்க எல்லாம் சொதப்பிருச்சுங்க. நீ அனுப்புன ஆளுங்க எங்க இருக்குன்னு உனக்கு தெரிய வேண்டாமா பசு? இப்போ ஒரு வீடியோ பாக்குறியா? ஏங்க காமிங்க அப்படின்னு காவேரி சொன்ன உடனே விஜய் வீடியோ எடுத்து காமிக்கிறாரு. எல்லாம் லாக்கப்ல உட்காந்து அட்டி வாங்குறாங்க. பாத்தியா, பொய்யா ஒரு சர்டிபிகேட்டை தயார் பண்ணி நான் தான் பொண்டாட்டின்னு வந்த பொம்பளை இது. இந்த கிருஷ்ணான்றவன் தான் ஓவரா துள்ளுனா, அவனை பாரு உடுப்ப கலட்டிட்டு தோலை உரிக்கிறாங்க. இன்னும் பார்த்து ரசிக்கணுமா? நல்லா அடி வாங்குறாங்க. அடுத்த அடி உனக்கு தான் பசு. போலீஸ் வந்தாச்சு, நீயா வெளியில போறியா இல்ல அவங்க உள்ள வந்து உன் கையில விலங்க மாட்டி இழுத்துட்டு போட்டுமா? நானே ரெக்கமெண்ட் பண்ணுவேன், கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை ஃபுல்லா உரிச்சு எடுத்துருங்க சார் அப்படின்னு. ஏன்னா எங்களை ரொம்ப கதற விட்டுட்ட. பாவம் எங்க அம்மா மனசளவுல ரொம்ப நொந்துட்டாங்க. நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருந்துருவோம்னு நினைச்சிட்டியா பசு? இந்தா வந்துட்டாங்கல்ல உன் ஃப்ரெண்டு, மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இருக்கியா? உன் பொண்ணை சேர்த்து கூட்டிட்டு போறியா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. போலீஸ் பசுபதி கையில விலங்க மாட்டாங்க. சார் என்ன சார், விடுங்க சார். பசு எல்லாத்தையும் சாட்சியோட நிரூபிச்சாச்சு. மாட்டிக்கிட்டவங்க அப்ரூவரா மாறிட்டாங்க. அந்த முத்து மலரு, கிருஷ்ணா, சிந்து எல்லாம் உண்மையை உளறிடுச்சுங்க. நீ தான் இதுக்கு மூல காரணம்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருச்சுங்க. பொய்யான சர்டிபிகேட்டு, எவ்வளவு எவ்வளவு வேலை, டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு விஷயமும் ஸ்டே ஆர்டர் வாங்குறது, ரிஜிஸ்டர் மேரேஜ பதிவு பண்றது எல்லாம் எப்படி பசு? ரொம்ப நாள் திட்டமோ என்ன, ஆனா தெளிவா செய்யல பசு, மாட்டிக்கிட்ட. விஜய் சாரு கில்லாடி, சரியா கண்டுபிடிச்சு மாட்டி விட்டுட்டாரு. வா அப்படின்னு இழுத்துட்டு போறாங்க பசுபதிய கையில விலங்கு மாட்டி. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.